வணக்கம். ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆசியுடன் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்றும் நலமுடன் வாழ்க பல்லாண்டு என இறைவனை கேட்டுக்கொண்டு உங்களுடன் பேசுவதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். நேற்று வந்து நம்ம கோபிசெட்டிப்பாளையம் போகிறதப்ப மூணு மணிக்கு லைவில் பார்த்தோம். அந்த லைவில் அதாவது நம்ம காரில் போயிட்டே பார்த்ததுனால கொஞ்சம் ஆடிக்கிட்டு சொல்ல முடியாமல் போயிடுச்சு. பதிமூணு பதினாலாயிரம் நண்பர்கள் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க. அதில் வந்து நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை வண்டி ஆடுது, இந்த வெளியே கார் சவுண்டு இதெல்லாம் கேட்குமோன்ட்டு எங்களுக்கு ஒரு விதமாக இருந்தது. இப்போ சொல்லிகிட்டு இருக்கும்போது ஓகேம்மா சவுண்டு வருது அப்படின்னுலாம் சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷம். எனக்காக வந்து காத்துட்டு இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு இதுலேயே தான் என் மைண்ட் இருந்துச்சு. அதனால் நான் நேற்று சொன்னது லைவில். ஆனாலும் ரெண்டு மணி நேரம் நான் பார்க்க முடியல, ஒரு மணி நேரம் தான் பார்க்க முடிஞ்சிச்சு. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமைனா மூணு டு அஞ்சு தான் நம்ம மாமூல். ஒரு மணி நேரம் ஏன்னா அதுக்கு பிறகு வந்து சொல்ல ஆடுதுங்கிற ஒரு இதே தான் எனக்கு வருதே வழியா உங்களுக்கு கேட்குமா கேட்காதோ அப்படிங்கிற ஒரு தாட்டு. இன்னொன்று வந்து ஆடும்போது நம்ம வந்து மூஞ்சி முன்ன வருது பின்ன வருது, உங்களுக்கு வந்து அது ஒரு மாதிரி கேட்குறதுக்கு இதாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே நான் வந்து ஒன் ஹவரில் முடிச்சுக்கிட்டேன், பார்க்க முடியலன்ட்டு. அப்புறம் வந்து வீட்டில் வந்து நான் வந்து போட்டு பார்த்தேன். பார்க்கும்போது தான் தெரிஞ்சு இல்லை நல்லா தான் சொல்லியிருக்கேன், சவுண்டு வந்து வெளி கார் போகிறதோ வண்டி பஸ் போகிற சவுண்டோ வரல அப்படிங்கிறது வந்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்படின்னு தெரிஞ்சிருந்தா இன்னும் ஒன் ஹவர் கூட நம்ம ஊருக்கு போய் சேர்ற வரைக்கும் கூட நான் சொல்லிட்டு இருப்பேன். ஒரு அரை மணி நேரம் சேலத்துலேருந்து கோபிச்செட்டிப்பாளையம் எப்படியும் ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகும். நம்ம இன்னும் ஒரு அரை மணி நேரம் கூட சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு. அது எனக்கு ஒரு மாதிரி சவுண்டு அந்த நம்ம முன்ன பின்ன ஆடுதும் இல்லை அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னு தான் விட்டுட்டேன். என்னை மன்னிக்கவும் அனைத்து அன்பு உள்ளங்களும் என்னை மன்னிச்சுக்குங்க. ரெண்டு மணி நேரம் அம்மா போட்டு பார்க்க முடியலையே அப்படின்ட்டு எனக்கு வருத்தம் உங்கள்கிட்ட, அதை தான் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இப்போ வந்து இன்றைக்கி அதுக்காகவே பதினோரு மணிக்கு லைவுக்கு வரேன். பதினோரு மணியிலேருந்து நான் வந்து ஒன் ஹவர் பார்க்குறேன். திரும்ப மதியம் ஒரு மூணு மணிக்கு வரேன். இல்லை இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும், அதனால் ஃபங்க்ஷன் வந்து வளைகாப்பு இன்றைக்கி பதினோரு மணிக்கு லைவுக்கு வந்து பன்னெண்டு வரைக்கும் பார்த்துட்றேன். அப்புறம் வந்து மதியம் அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்து ஒரு மூணு மணிக்கு வந்துட்டால் மூணு மணிக்கு உட்காந்துக்கிறேன், இல்லை அப்படின்னா நாலு மணிக்காட்டம் உட்காடுறேன். அது சுச்சுவேஷன் எப்படியோ சூழ்நிலை பார்த்து நான் உட்காந்துக்கிறேன். சரியா? நான் அப்படி லைவுக்கு ம வரதை இதுன்னா உங்களுக்கு அது வீடியோ அனுப்புகிறேன், அதை பார்த்து நீங்கள் உட்காந்துக்குங்க. அதே போல் இரவு எப்பயும் மாமூலாக நான் ஏழு மணிக்கு வந்துடுறேன். ஏழு மணியிலேருந்து எட்டு மணி வரைக்கும் மாமூலாக வந்துடுறேன். மதியம் வர்றது தான் எப்படின்னு தெரியல, ஃபங்க்ஷனுக்கு போகிறதுனால சுச்சுவேஷன் எப்படின்னு தெரியல. அதனால் பதினோரு மணிக்கு கண்டிப்பாக நான் லைவுக்கு வரேன். அனைத்து அன்பு உள்ளங்களும் நீங்கள் ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறது ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும், நன்மை பிறக்கும்.